திடீர்னு ரோட்ல போயிட்டு இருப்பாங்க, ஒருவேளை நம்ம வண்டி இடிச்சிருமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது. இல்ல பஸ்லயோ ட்ரெயின்லயோ போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து என்னமாவது ஒண்ணு ஆகுமோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. இல்லைன்னா வந்து எனக்கு யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு கெட்டது பண்ணிட்டாங்க, அந்த ஏவல் பிசாசு பில்லி சூனியம் அதெல்லாம் நமக்கு தான் ஏவி விட்டுட்டாங்களோ, அதனாலதான் என் வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ஒரு என்ன ரீசன்னே தெரியாம ஆனா எதையோ நினைச்சு பயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ஏற்படுங்க. ஆனா இவங்க வந்து இது எப்படிதான் இருக்குன்னு போய் நம்ம பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி அந்த புதிய ஒரு பொருள் மேலேயோ இல்லைன்னா வந்து ஒரு புதிய ஒரு செயல் மேலேயோ ஒரு ஆர்வம் வர்றது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும். எதையாவது கண்டுபிடிக்கிற மாதிரியான விஷயங்களையும் இவங்க ரொம்பவே நல்லா பண்ணுவாங்க. ஸோ அது ரிலேட்டடான எந்த ஒரு ஃபீல்டுல இவங்க போறாங்க அப்படின்னாலும் அதுல வந்து சக்சஸ் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு கிடைக்கும். என் பையன் நல்லவன் தான், ஆனா சேர்க்கை சரியில்லை. என் பொண்ணு நல்ல பொண்ணு தான், ஆனா அவளோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அவளை கெடுக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பேர் வாங்குவாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. உண்மையாவே அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் அந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் தெரியாது. மேக்சிமம் அந்த மாதிரி இருக்காது. ஆனா நிறைய இடங்கள்ல ஒண்ணுமே பண்ணாம கூட இந்த பேரை வந்து இவங்க ஈஸியா வாங்கிடுவாங்க. ஒரு ஷேர் மார்க்கெட் பத்தி எனக்கு எந்த நாலேஜுமே இல்லை, ஆனா நான் வந்து என் ஃப்ரெண்டு சொன்னாங்கன்னு ஒரு இதுல போட்டேன், அதுல பார்த்தா திடீர்னு ஒரு பெரிய லக் வந்துச்சு, ஒரு பெரிய அமௌண்ட் வந்து எனக்கு ப்ராஃபிட் வந்துடுச்சு. இந்த மாதிரி ஒரு பெரிய அளவு திடீர் ஒரு புதையல், திடீர் ஒரு வருமானம் அப்படின்றது வந்து இவங்க வாழ்க்கையில இவங்களுக்கு கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது எண் 4ல பிறந்திருக்காங்க ஒருத்தங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அதாவது உங்களுடைய பிறந்த தேதியில வந்து 4 அப்படிங்கிறது இருக்கணுங்க. நீங்க 4, 14 அப்படின்னா 24 இந்த 3 எண்கள்ல வந்து பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு காரணமே தெரியாம இருக்கும். அதுக்கு காரணம் உங்களுடைய பிறந்த எண்லயே இருக்கு அப்படிங்கறதான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது நீங்க மேபி இந்த எண்கள்ல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னாலோ, இல்ல உங்களுக்கு வந்து ரொம்பவே தெரிஞ்சவங்க இந்த எண்கள்ல பிறந்திருக்காங்க அப்படின்னாலோ அவங்களுடைய வாழ்க்கை கூட உங்களுக்கு இதை வந்து கொஞ்சம் ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அது அப்படிதான் இருக்குதா அப்படிங்கிறத நீங்க தான் வந்து சொல்லணும். இந்த எண்கள்ல, அதாவது 4, 14, 24 இந்த எண்கள்ல வந்து நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் காரணமே தெரியாத ஒரு பயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து வருங்க. திடீர்னு ரோட்ல போயிட்டு இருப்பாங்க, ஒருவேளை நம்ம வண்டி இடிச்சிருமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது. இல்ல பஸ்லயோ ட்ரெயின்லயோ போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து என்னமாவது ஒண்ணு ஆகுமோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. இல்லைன்னா வந்து எனக்கு யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒரு கெட்டது பண்ணிட்டாங்க, அந்த ஏவல் பிசாசு பில்லி சூனியம் அதெல்லாம் நமக்கு தான் ஏவி விட்டுட்டாங்களோ, அதனாலதான் என் வாழ்க்கை இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ஒரு என்ன ரீசன்னே தெரியாம ஆனா எதையோ நினைச்சு பயம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ஏற்படுங்க. சரி, இது தவிர நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியா ஒரு விஷயம், அது வந்து தப்பான விஷயம் அப்படிங்கிறது தெரியும். ஆனா அதுல போய் வந்து அது என்னதான் அப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலாமே, சில பழக்க வழக்கங்களை நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அதுல வந்து என்ன இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற ஒரு ஆர்வம், ஒரு உந்துதல் அப்படிங்கிறத வந்து இவங்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில வந்து அதிகமாவே ஏற்படும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் நம்ம நம்மளை தள்ளி வச்சுக்கணும் அப்படிங்கிறத இவங்க மட்டுமே நினைச்சா மட்டும்தான் முடியும். யாருமே யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால இதை சொல்றேன்.
இவங்களுடைய வாழ்க்கையில புதுசு புதுசான விஷயங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. அவங்களுக்கு ஒரு 3 ஜென்ரேஷன் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவங்க அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா இவங்க வந்து இது எப்படிதான் இருக்குன்னு போய் நம்ம பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி அந்த புதிய ஒரு பொருள் மேலேயோ இல்லைன்னா வந்து ஒரு புதிய ஒரு செயல் மேலேயோ ஒரு ஆர்வம் வர்றது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கும். எதையாவது கண்டுபிடிக்கிற மாதிரியான விஷயங்களையும் இவங்க ரொம்பவே நல்லா பண்ணுவாங்க. ஸோ அது ரிலேட்டடான எந்த ஒரு ஃபீல்டுல இவங்க போறாங்க அப்படின்னாலும் அதுல வந்து சக்சஸ் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு கிடைக்குங்க. பொதுவாகவே யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த ஒருத்தவங்க பண்றாங்க அப்படின்னாலே ஐயோ நம்ம குடும்ப பேரை வந்து கெடுத்துருவாங்க போலயே அப்படின்ற ஒரு பேர் வந்து ஈஸியா கிடைச்சிரும். ஸோ அந்த மாதிரி இவங்களோட வாழ்க்கையில நிறைய பட்டங்கள் வந்து இவங்க வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இந்த இன்டர் கேஸ்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணக்கூடியது, அப்படி இல்லைன்னா வந்து இவங்களே வந்து ஒரு பர்டிகுலர் டைம் வரையும் ஒரு மதத்தை ஃபாலோ பண்றது, அதுக்கப்புறம் எனக்கு இது பிடிக்கல, நான் வந்து இன்னொரு ஒரு மதத்துக்கு மாறலாம்னு யோசிக்கிறேன், அப்படி இல்லைன்னா எனக்கு அது மேல வந்து ரொம்பவே வந்து ஒரு ஆர்வம் வந்திருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களும் இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க பண்ணுவாங்க. இது எல்லாமே வந்து ஃபார் எக்ஸாம்பிள். ஏன்னா புதுசா ஒரு விஷயத்த வந்து ட்ரை பண்றது, மத்தவங்க பண்ணாத விஷயத்த வந்து பண்றது இப்படின்ற மாதிரியான நேச்சர் வந்து இவங்களுக்கு கொடுக்குதுங்க. என் பையன் நல்லவன் தான், ஆனா சேர்க்கை சரியில்லை. என் பொண்ணு நல்ல பொண்ணு தான், ஆனா அவளோட ஃப்ரெண்ட்ஸ் தான் அவளை கெடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் பேர் வாங்குவாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. உண்மையாவே அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் அந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் தெரியாது. மேக்சிமம் அந்த மாதிரி இருக்காது. ஆனா நிறைய இடங்கள்ல ஒண்ணுமே பண்ணாம கூட இந்த பேரை வந்து இவங்க ஈஸியா வாங்கிடுவாங்க. ஒரு 10 பேர் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுலயே வந்து இவர் தான் இந்த தப்பை வந்து பண்ணிருப்பாரு, அதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸுமே இருக்காது. அப்படி இல்லைன்னா வந்து இவரை ஏதாவது ஒரு வகையில ஈஸியா வந்து மாட்டி விட்டுருப்பாங்க. அதனால எல்லாரும் வந்து பார்த்து இந்த பர்சன் இப்படியா அப்படின்ற அளவுக்கு இவங்களை வந்து ஒரு மாதிரி தரக்குறைவா பேசுற மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து இவர் தள்ளப்பட்டுருவாரு. ஈஸியா வந்து ஒரு அவப்பெயர் அப்படிங்கறத வந்து இவருடைய வாழ்க்கையில இவங்க வந்து வாங்கிருவாங்க. ஸோ இது எல்லாத்துலயுமே வந்து எப்பவுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டியது பாத்தீங்கன்னா இந்த 4, 14, 24 இந்த எண்கள்ல பிறந்தவங்க. சில பேர்லாம் வந்து வருவாங்க, வரும்போதே எனக்கு இந்த யோகம் இந்த லாட்ரி எப்போ அடிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ நமக்கு வந்து லாட்ரி அப்படின்ற ஒரு விஷயம் கான்செப்ட் நம்மளோட இதுல வந்து கிடையாது. இருந்தாலும் சில ஸ்டேட்ல வந்து இருக்கு. பொதுவா இந்த ஒரு விஷயம் வந்து லாட்ரி, ராஜ யோகம், கோடீஸ்வர யோகம் அப்படின்னா அது நம்ம கேட்கவே கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, சரி நமக்கு வந்து ஏதோ ஒரு பெரிய நல்லது நடக்கும் அப்படின்னு. ஸோ இதுல வந்து ரொம்பவே ஆர்வம் உள்ளவங்களா இவங்க வந்து இருப்பாங்க. ஸோ இது எனக்கு எப்போ நடக்கும், என் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு வகையில ஒரு நல்லது நடந்துராதா, அது வந்து ஈஸியா நடந்துராதா, திடீர்னு நடந்துராதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடியவங்க இவங்கெல்லாம் வந்து இருப்பாங்க. அது இவங்களோட வாழ்க்கையில சில நேரத்துல நடக்கவும் செய்யும். ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட் பத்தி சுத்தமா நாலேஜே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாருமே இப்போ நிறைய பேர் வந்து ஷேர் மார்க்கெட்ல ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியது அப்படிங்கிறத பண்றாங்க. அதை பத்தி தெரியுதோ தெரியலையோ ஆனா வந்து பண்றாங்க. ஸோ அதை நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்றேன். ஸோ ஒரு ஷேர் மார்க்கெட் பத்தி எனக்கு எந்த நாலேஜுமே இல்லை, ஆனா நான் வந்து என் ஃப்ரெண்டு சொன்னாங்கன்னு ஒரு இதில் போட்டேன், அதில் பார்த்தா திடீர்னு ஒரு பெரிய லக் வந்துச்சு, ஒரு பெரிய அமௌண்ட் வந்து எனக்கு ப்ராஃபிட் வந்துடுச்சு. இந்த மாதிரி ஒரு பெரிய அளவு திடீர் ஒரு புதையல், திடீர் ஒரு வருமானம் அப்படின்றது வந்து இவங்க வாழ்க்கையில இவங்களுக்கு கிடைக்கும். இது எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்னது. இந்த மாதிரி எந்த ஒரு வகையில வேணா இருக்கலாம். இப்ப நீங்க வேற ஸ்டேட்ல இருக்கிறீங்கன்னா லாட்ரி கூட உங்களுக்கு அடிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டசாலிகளாகவும் இவங்க இருப்பாங்க. ஆனா அது எப்போ கிடைக்கும் தெரியாது. ஸோ அதுக்காக இவங்க வந்து நிறைய டைம் அண்ட் நிறைய மணி வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படிங்கும்போது அதை வந்து கொஞ்சம் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். இவங்க ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, அந்த கடன்னால வந்து ரொம்ப கண்டினியூஸா வந்து பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். அண்ட் அதே நேரத்துல இந்த அதிர்ஷ்டம் எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்றீங்க, நீங்க இந்த அமௌண்ட் போட்டீங்கன்னா அது வந்து மல்டிபிள் ஆகி உங்களுக்கு இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும், இந்த மாதிரிலாம் யாராவது சொல்றாங்கன்னா, ஒருத்தங்க வந்து ஒரு மாயை வந்து கிரியேட் பண்றாங்க அப்படின்னா அதை வந்து நம்பக்கூடிய ஒரு இடத்துல நீங்க ரொம்பவே ஈஸியா வந்து நீங்க அதை நம்பிடுவீங்க. அதனால அதை வந்து கொஞ்சம் நீங்க கண்ட்ரோல்ல எப்பவுமே வந்து வச்சுக்கணும். ஸோ உழைக்காம ஒரு விஷயத்துல நமக்கு வந்து லாபம் வருது அப்படின்னு ஒருத்தர் நம்ம கிட்ட சொல்றாருன்னா அதை நம்ம நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதை மேக்சிமம் நீங்க வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு மாயை, அந்த ஒரு ஒரு புது பிம்பம், இது மாதிரி வந்து நம்ம லைஃப் மாறிடாதா அப்படின்ற எண்ணம் வந்து உங்களுக்கு அப்பப்போ வந்து போகும். அது வந்து ப்ராக்டிக்கலா இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பண்றீங்க அப்படின்னா லைஃப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் இது மட்டும் இல்ல, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், நான் எல்லா வீடியோலையுமே வந்து சொல்றேன், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல சில கிரகங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது அது சார்ந்த பாசிட்டிவான விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில அது கொடுக்கும், நெகட்டிவான விஷயங்களையும் அது உங்க வாழ்க்கையில கொடுக்கும். ஏன்னா சில பேர் கேட்பாங்க, நான் வந்து 4, 14, 24 தான் நான் பிறந்தேன், ஆனா என் வாழ்க்கையில இந்த மாதிரிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து சில பேருக்கு லைஃப் லாங் இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு குறிப்பிட்ட வருஷங்கள்ல இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும், அடுத்து இன்னும் ஒரு பெரிய கேப் விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நடக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து கிரகங்கள் தான் காரணம். அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தான் உங்களுக்கு 100% வேலை செய்யும். ஸோ இது வந்து ஆனா ஒரு காமனான விஷயம். இந்த 4 அப்படிங்கிறது கனெக்டிவிட்டி உங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.